ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஓ பன்னீர்செல்வம் இவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னும் எந்த ஒரு கட்சியிலுமே இணையாம இருக்கிறாங்க. ஸோ எந்த கட்சி கூட இணைய போறாங்க அப்படின்னு தான் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. தற்போது அதற்கான ஒரு கன்ஃபார்மான அப்டேட் வந்து வெளியாகி இருக்குது. ஓ பன்னீர்செல்வம் இவங்க எந்த கட்சி கூட இணைய போறாங்க அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி ஸோ எந்த கட்சி கூட இணைந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தையும், எந்த கட்சி கூட இணைந்தா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே 2026ஆம் ஆண்டு, அதாவது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஓட்டு யாருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு நான் வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக அதிமுக இங்க வந்து பாத்தீங்கன்னா OPS இவங்க இணைய போறதாக ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. ஆனா EPS இவங்க ஒரு அதிரடியான முடிவை எடுத்து OPS இவங்களை கூட்டணியில சேர்க்க மாட்டோம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. அடுத்த ஆப்ஷன் திமுக தான். ஸோ திமுகவில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கட்சிகள் கூட்டணி வைத்த காரணத்தினால கேட்ட தொகுதியை அவங்களால கொடுக்க முடியாது. ஸோ அங்கேயும் கதவு வந்து பாத்தீங்கன்னா பூட்டி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால அதிமுக மற்றும் திமுக இந்த இரண்டு கட்சியிலையுமே OPS இவங்க இணைய வாய்ப்பே வந்து கிடையாது. அது மட்டும் இல்லாம OPS இவங்க கூட இருந்த ஒரு சில முக்கியமான நிர்வாகிகள் அனைவருமே மற்ற கட்சியில இணைந்துட்டு வர்றாங்க. ஸோ இதையெல்லாம் பார்த்த OPS இவங்க கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா தவெகவில் இணைய அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிமுக திமுக என இரண்டு கட்சியிலுமே இணையல அப்படின்னா கண்டிப்பாக மூன்றாவதாக தவெக கூட தான் இணைய வந்து வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உறுதி அப்படின்னு சொல்ல முடியும். விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து பாத்தீங்கன்னா வெளியாக போகுது. ஸோ தவெகவில் OPS இவங்க இணைகிறது பிளஸ்ஸா மைனஸா அப்படின்றதையும், நீங்க இதற்கு ஆதரவு கொடுக்குறீங்களா இல்லை அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.